வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு பதிவு ரொம்ப இம்ப்ரெஸிங்காக இருந்தது. ரொம்ப பெரிய பதிவு இல்லை, சின்னதாக. ஆங்கிலத்தில் நம்ம சொல்லக்கூடிய சில வழக்கத்தில் புழங்கக்கூடிய வார்த்தைகள், அதே அர்த்தமுள்ள சில வார்த்தைகளை மாற்றி போடும்போது அங்கு நிலவும் இணக்கமான சூழ்நிலை. அதாவது ஒரு வார்த்தையை உபயோகிப்பதற்கு பதில் இன்னொரு வார்த்தையை உபயோகிக்கும் போது ஏற்படக்கூடிய நேர்மறை அலை இயக்கம், அதை பற்றின ஒரு பதிவு. அதாவது நம்ம ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிட்டோம், அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? உடனே சாரி என்ன சொல்லுவோம். அந்த சாரின்னு சொல்கிறதுக்கு பதில் தேங்க்யூன்னு சொல்லி பாருங்கள். இது என்னடா இது, எப்படி இது ஒத்து வரும் என்ன பார்த்தீங்கன்னா, சாரி I am late, கொஞ்சம் லேட்டாக போனதுக்காக நம்ம என்ன சொல்லுவோம்? சாரி I am லேட்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு பதிலாக thank you for வெயிட்டிங்னு சொல்லி பாருங்கள். எதிராளி உடனே உங்கள் கூட இணக்கமாயிடுவாங்க, அவங்களோட கோபம் எல்லாம் குறைஞ்சி போகும். சாரி I forgot it என்ன சொல்கிறதுக்கு பதிலாக thank you for reminding me என்று சொல்லி பாருங்கள். இந்த மாதிரி நேர்மறையான வாக்கியங்கள், பாசிட்டிவான வார்த்தைகள் எப்போதும் நம்மை சுற்றி நல்ல அலைகளையே பரப்பி எல்லோரையும் மகிழ்விக்கும். உங்கள் மைண்ட் செட்டை மாற்றுவது மட்டும் இல்லாமல் எதிரில் இருப்பவரின் மைண்ட் செட்டையும் இணக்கமாக மாற உதவும். அதனால் வார்த்தை, நாம் பயன்படுத்தும் வார்த்தைங்கிறதோட அர்த்தத்தையும் ஆழத்தையும் உணர்ந்து பேசியும் போது அந்த வார்த்தை மந்திர சொல்லாக மாறும். வாழ்க வளமுடன்.